வணக்கம் நண்பர்களே. எப்பவும் அதிரடியா ஆவேசமா பேசுற தளபதி தவெக இரண்டாம் ஆண்டு விழாவுல எப்படி பேசினாரு பாத்தீங்களா? இப்பவும் அதிரடியா தான் பேசினாரு. ஆனா ஆவேசமா பேசாம ஆணித்தரமா பேசினாரு. கோபமா பேசாம சிரிச்ச முகமா பேசினாலும் நச்சுன்னு பேசினாரு. தளபதி பேசுனதுல முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நாம இப்ப பார்க்கலாம். நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பனும் இல்ல. அரசியல்ல யார் யார ஆதரிப்பாங்கன்னு தெரியாது, யார் எப்ப எதிர்ப்பாங்கன்னு தெரியாது. அதனாலதான் அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு அந்த காலத்திலேயே சொன்னாங்க போலன்னு தளபதி சொல்றத பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய கட்சி தளபதி கிட்ட தூது விட்டுருக்காங்கன்னு தெரியுது. சரி, அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். மக்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் மக்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் அரசியலுக்கு வரும்போது நல்லவங்க எப்பவுமே ஆதரிப்பாங்க, வரவேற்பாங்க. ஆனா ஒரு சில அதிகார அப்படின்னு ஆரம்பிச்சு இல்ல அது வேணாம், ஒரு சில பேருக்கு மட்டும் எரிச்சல் வரத்தான் செய்யும்னு தளபதி யார சொல்றாருன்னு நல்லாவே தெரியுது. இப்ப அதிகாரத்துல இருக்கிறது யாருன்னு உங்களுக்கும் தெரியும்ல. சரி, அடுத்து என்ன பாயிண்ட்னு பார்க்கலாம். ஆளை க்ளோஸ் பண்றது எப்படி? இது வரைக்கும் பொய்யா பேசி ஓட்டு வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு மக்களுக்கு நெருக்கமான ஒருத்தன் வந்து உண்மையை பத்தி பேசினா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவனை என்ன பண்றது, ஆளை எப்படி க்ளோஸ் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் வரவன் போறவன் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த வார்த்தையை யார் சொன்னாங்கன்னு உங்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குமே. அடுத்த பாயிண்ட், தவெக மேல ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் வெற்றிகரமா ரெண்டாவது வருஷம் அடியெடுத்து வச்சிருக்குது. இப்ப தவெக மேல வேற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்க. நம்ம கட்சியில மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே இளைஞர்களா இருக்காங்களாம். அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, பின்னாடி இருந்தவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களால தான் nineteen sixty seven nineteen seventy seven தேர்தல்கள்ல மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. அடுத்து ரெண்டாவது என்ன கம்ப்ளைண்ட்னா, நம்ம கட்சியில சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களாம். ஏன் இருந்தா என்ன, சொல்ல போனா நம்ம கட்சியே எளிய மக்களுக்கான கட்சி தானேன்னு தளபதி சொல்லும் போது அரங்கத்துல விசில் சத்தமோ கைத்தட்டல் சத்தமோ அடங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி, அடுத்த பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா, பண்ணையார்களை பதவி விட்டு தூக்கணும். நாட்டுல வளர்ச்சியை பத்தியோ மக்கள் நலனை பத்தியோ கொஞ்சம் கூட கவலைப்படாம எந்தெந்த வழியில பணம் வரும், எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு மட்டும் நினைக்கிற பண்ணையார்களை முதல்ல ஆட்சியை விட்டு அகற்றணும். தளபதி சொல்ற அந்த பண்ணையார்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, பாசிசமும் பாயாசமும். இப்ப புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இருக்காங்க. அது என்னன்னா மும்மொழி கொள்கை. மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள்கையை நீங்க அமல்படுத்தலைன்னா மாநில அரசுக்கு தேவையான கல்வி நிதியை தரமாட்டேன்னு சொல்றாங்க. எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில ஹேஷ்டாக் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. பாசிசமும் பாயாசமும்னு தளபதி யார சொல்றாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால்தான் அரங்கத்துல சிரிப்பொலி ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருந்துச்சு. Next point, two thousand twenty six election. Two thousand twenty six எலெக்ஷன்ல முதல் சக்தி, முதன்மை சக்தியா பவர்ஃபுல்லான ஒரு கட்சியா தமிழக வெற்றி கழகம் மாறி அடுத்த வருஷ தேர்தலை சந்திக்கும். கான்பிடென்ட்டோட இருங்க, நம்பிக்கையோட அடுத்த வருஷம் தேர்தலை எதிர்கொள்வோம், வெற்றி நிச்சயம்னு தளபதி அவருடைய ஸ்பீச்சை முடிச்சாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட இந்த மாசான ஸ்பீச் பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.